தலைப்பு என்னன்னா, இந்த 5 காரியத்திற்களுக்கும் நீங்க செலவு பண்ணாதீங்க. இந்த செலவு பண்றதுல ஒரு ஆண்டவருடைய பிள்ளை ரொம்ப ஞானமா இருக்கணும். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். நீங்கள் 1 ராஜாக்கள் 4ஆம் அதிகாரத்தினுடைய பார்த்தீங்கன்னா 22வது வசனம். நாள் ஒன்றிற்கு சாலோமனுக்கு செல்லும் சாப்பாடு செலவு 30 மரக்கால் மெல்லிய மாவும் 60 மரக்கால் மாவும். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த இடத்துல சாலோமன் என்கிற ராஜா, இந்த ராஜா பெரிய செலவாளியா இருந்தார். வேதம் சொல்லுது, ஒரு நாள் சாலோமனுடைய வீட்டிற்கு செல்லுகிற மாவுனுடைய அளவு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படின்னா ஒரு மரக்கால் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 4 கிலோன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட் வேதம் என்ன சொல்லுது அப்படின்னா, 30 மரக்கால் மெல்லிய மாவு, 60 மரக்கால் மாவு. 30 மரக்கால் அப்படின் போது நம்ம கணக்கு பார்த்தா கிட்டத்தட்ட 120 கிலோ பக்கத்தில் வருது. அதுவும் 60 கிலோ அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 240 கிலோ. தேவையில்லாமல் அந்நிய பிள்ளைகளை கல்யாணம் பண்ணி 1000 திருமணம் பண்ணி செலவு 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 செலவு, அவருடைய குடும்பத்திற்கே அவ்வளவு செலவு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாகி அவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்த சாலோமன் ஜனங்கள்கிட்ட இறக்குற அளவிற்கு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டான். இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்குற நீங்கள் சிலர் செலவை குறைக்கலைன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு நீங்கள் சம்பாதிச்சாலும் நீங்கள் வெற்றி அடைய முடியாது. எவ்வளவு உங்களுக்கு வந்தாலும் பொத்தலான பையில போடுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் செலவு பண்ணுறதுல ஞானம் இல்லை அப்படின்னா நீங்கள் ரொம்ப சிக்கிக்குவீங்க. அதனால ஆண்டவருடைய பிள்ளைகள் ரொம்ப ஞானமாக இருக்கணும். நான் இன்னைக்கு ஒரு சில காரியத்தில் நீங்கள் ரொம்ப ஞானமாக இருக்கணுன்றது நான் சொல்கிறேன். நம்பர் 1, முதலாவதாக ஆண்டவருடைய பிள்ளைங்க எந்த செலவை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா, அண்டை வீடு இல்லைன்னா பக்கத்து வீடு, பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்ம சுற்றி இருக்கிறவங்க, நண்பர்களை அவங்க வாங்கினதற்காக நான் வாங்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிறைய நேரத்தில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. இன்றைக்கி நிறைய பேருக்குள்ளே இது இருக்குது. அவங்க கார் வாங்கிட்டாங்க, நான் கார் வாங்கிடுவேன். அவங்க வீடு வாங்கிட்டாங்க, நான் வீடு வாங்கிடுவேன். இப்படி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க ஏதாவது வாங்கி ஒரு ஜெபம் பண்ணிட்டாங்கன்னா உடனே நீங்கள் விருப்பப்பட்டு ஜெபிக்கிறது தவறல்ல. அவங்க வாங்கின பொருளை நீங்கள் வாங்க வேண்டான்னு நான் சொல்ல, ஆனால் அவங்க வாங்கினதற்காக நம்ம எப்படி வாங்க முடியும்? சிலர் பாருங்க, கார் வாங்கியிருப்பாங்க, ஆனால் அந்த காரை வீட்டுக்குள்ளே நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை நமக்கு. அந்த கார் தெருவில் இருக்கும், அந்த காரை ஸ்க்ராட்ச் பண்ணுவாங்க. அந்த இன்னும் சிலர் கார் வாங்குவாங்க, அதை ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் கூட யூஸ் பண்ணுற மாதிரி சூழ்நிலை வராது. எப்படி அப்போ நம்பர் 1, முதலாவது ஒரு செலவை செய்யாதீங்க. இன்னொருத்தர் வாங்கினாங்கன்றதுக்காக உங்களுக்கு தேவைன்னா தாராளமாக வாங்க, எவ்வளோ பெருசு வேணும் வாங்கல, அது தப்பே இல்லை. ஆனால் இன்னொருத்தர் வாங்கினாங்க, அவனுக்கு போட்டிக்கு போட்டியாக நான் வாங்கணும்னு நினச்சி தயவு செய்து அந்த காரியத்தை நீங்கள் செய்யாதிருங்கள். நம்பர் 2 என்னன்னா, தேவையில்லாத சலுகை வரும்போது நீங்க செலவை தவிர்த்து கொள்ளுங்க. இன்னைக்கு உலகத்துல இருக்கிற பெரிய ட்ரிக் என்னன்னா, உங்களை செலவாளியாய் மாத்துறவங்க யார் தெரியுமா? 50% தள்ளுபடி, 60% தள்ளுபடி. இந்த தள்ளுபடியில பொருளே வாங்கவே கூடாது அப்படின்னு நான் சொல்லலை. ஆனா என்னன்னா, நம்ம வந்து போய் பார்க்கும்போது 60% தள்ளுபடி இருக்குது, ஒரு 100 ரூபா பொருள் வந்து 40 ரூபாய்க்கு கிடைக்குது. ஆனால் அந்த 40 ரூபா பொருள் நமக்கு தேவையே இருக்காது. ஆனால் நமக்கு என்னன்னா 60 ரூபா லாபமாக வருது, 60 ரூபா லாபம் அப்படின்னு வாங்கி நம்ம நிறைய பேர் 40 ரூபா நஷ்டப்படுறோன்றதை நீங்கள் மறந்துடாதீங்க பிரதர், சிஸ்டர், ரொம்ப ஜாக்கிரதை. நம்ம 40 ரூபா தேவையில்லாமல் செலவு பண்ணியிருக்கிறோம். ஆனால் நம்ம மனசில் என்ன நினைக்கிறோம்னா 60 ரூபா நம்ம லாபம் பார்த்துட்டோம்னு நினைக்கிறோம். அப்படித்தானே? இப்போ நம்பர் 3, இப்போ மூன்றாவதாக ஆண்டவருடைய பிள்ளைகள் ரொம்ப ஞானமாக இருக்க வேண்டியது என்னன்னா, கடனுக்காக வாங்குறதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. அப்போது கடனுக்காக பொருள் வாங்குறது, கடனுக்காக வண்டி வாங்குறது, கடனுக்காக நிறைய பேர் மொபைல் கூட வாங்குறாங்க. நான் வந்து இதை தவறுன்னு ஒரு தவறாக அப்படியே சித்தரித்து நான் சொல்லலை. ஆனால் என்னென்னா, இப்போ கடனுக்காக வாங்கிட்டோம்னா அதற்காக வட்டி கட்டணும், அதற்காக பணம் செலுத்தணும், அதை நம்மளால் கட்ட முடியாது, நம்ம சிக்கிக்குவோம். அதனால் கடனாய் பொருள் வாங்குறதை விட இருக்கிறத நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக செலவழிக்கிறது ரொம்ப முக்கியம். சிலர் கடன் வாங்குவாங்க, அது வேற, அது ஒரு பெரிய சப்ஜெக்ட், அது வித்தியாசமானது. ஆனால் நம்ம நிறைய பேர் மாட்டிக்கிறது எதுன்னா, இந்த கடனுக்காக வாங்குறதுல செலவு பண்ணுறதுல நம்ம நிறைய பேர் மாட்டிக்குவோம். நம்பர் 4, நாலாவதாக நீங்கள் வந்து இந்த டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணுறீங்க பாருங்கள், அதில் ரொம்ப கவனமாக இருங்க. சிலருக்கு வந்து பேக்கெட்லேருந்து பணம் இல்லாமல் இப்போ மொபைல்லேருந்து ஜிபே பண்ணுறோம், QR கோடுக்கு பண்ணுறோம். இப்படி பணத்தை நம்ம வந்து செலவு பண்ணோம்னா நமக்கு எவ்வளோ போகுதுன்னே தெரியாது. நம்ம நிறைய பேர் அவங்க மெசேஜை பார்க்குறதில்ல, நிறைய பேர் கணக்கை பார்க்குறதில்ல, அக்கௌண்ட்டில் இருக்கிறது அப்படியே போயிட்டே இருக்குது. ஆனால் இந்த டிஜிட்டல் பேமெண்ட்டை கொஞ்சம் குறைச்சிட்டு மோஸ்ட்லி உங்களுடைய கையில் எடுத்து வச்சு நீங்கள் செலவு பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொன்று, ஒரு செலவை முடித்த உடனே நீங்கள் கண்டிப்பாக அந்த மொபைலை பார்த்து எவ்வளோ செலவாயிருக்கு இந்த அப்படி பார்த்துட்டீங்கன்னா அந்த செலவுகளை நீங்கள் தவிர்க்க முடியும். ஐந்தாவதாக, தேவையே இல்லாமல் வாங்குவது. அப்படின்னா அந்த பொருள் வந்து நமக்கு நீடே இருக்காது. தேவையுள்ள பொருளை வாங்குவது தவறல்ல. நம்முடைய வீட்டில் கூட பாருங்க, எத்தனை பொருள் தேவையில்லாத பொருள் இருக்குது. இந்த பொருள் வாங்கின பணமெல்லாம் சேர்த்தா கொஞ்சம் கடன் நம்ம கட்டிடலாம். அதனால இனி இந்த 5 காரியத்தையும் ரொம்ப ஞானமாக செய்ய ஆண்டவர் பலன் தருவார். இன்னைக்கு எல்லாரும் ஜெபிங்க, ஆண்டவரே நீங்கள் கொடுக்குற ஆசீர்வாதத்தை, நீங்கள் கொடுக்குற பணத்தை தேவையில்லாமல் நான் செலவு பண்ணிடக்கூடாதுப்பா, அந்த கிருபையை தாங்கன்னு கேளுங்க. நிச்சயம் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன்.